வெகுளாமை. செல்லிடத்துக் காப்பான் சினங் காப்பான் அல்லிடத்துக் காக்கின் என் காவாக்கால் என்? பலிக்கும் இடத்தில் சினம் வராமல் காப்பவனே சினம் காப்பவன். பலிக்காத இடத்தில் காத்தால் என்ன, காக்காவிட்டால் என்ன? செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிடக் கேடு வேறொன்றும் இல்லை. மறத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். யார் மீது சினம் கொண்டாலும் அதை அப்போதே மறந்துவிடல் வேண்டும். இல்லாவிட்டால் அந்தச் சினமே தீய விளைவுகளுக்குக் காரணமாகும். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரம் அன்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம். ஒருவன் தன்னைத்தானே காத்துக் கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணையைச் சுடும். சினம் கொண்டவரை அழிக்கக் கூடியதாக சினமென்னும் தீயே இருப்பதால் அது அவரை மட்டுமின்றி அவரைப் பாதுகாக்கும் சுற்றத்தையும் அழித்துவிடும். சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைபிழையா தற்று. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும். அதுபோலத்தான் சினத்தைப் பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். இணர் ஏறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவு கொள்ள வரும்பொழுது சினம் கொள்ளாமல் இருப்பதே நன்று. உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். ஒருவன் தன் மனதால் சினத்தை எண்ணாது இருப்பானானால் நினைத்த நன்மைகளையெல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான். இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. எல்லையற்ற சினம் கொள்பவர் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். இன்னா செய்யாமை. சிறப்பீனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார் கோல். மிகுந்த செழிப்பைத் தருகின்ற செல்வத்தைப் பெறக் கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்குக் கேடு செய்யாமல் இருப்பதே மாசற்றவர்களின் கொள்கையாகும். கருத்து இன்னா செய்தவக் கண்ணும் மருத்து இன்னா செய்யாமை மாசற்றார் கோல். சினம் கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும் பொழுது அத்துன்பத்தை அவனுக்குத் திரும்பச் செய்யாமல் இருப்பதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமந் தரும்.
யாருக்கும் கேடு செய்யாமல் இருப்பவருக்கு பகைவர் கேடு செய்துவிட்டால் அதற்குப் பதிலாக அவருக்கு வரும் கேடு மீளா துன்பம் தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயஞ் செய்து விடல். நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிப்பதற்கு சரியான வழி அவர் வெட்கித் தலை குனியும்படியாக அவருக்கு நன்மை செய்வதுதான். அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக் கடை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதி காப்பாற்றாவிட்டால் பெற்றுள்ள அறிவினால் எந்த பயனும் இல்லை. இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கண் செயல். ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்கு செய்யாமல் இருக்க வேண்டும். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மாணா செய்யாமை தலை. எவ்வளவு சிறியதாயினும் எவருக்கு என்றாலும் எப்பொழுது ஆனாலும் சரி, மனத்தால் கூட தீமையை செய்யாது இருப்பதே உயர்ந்த குணம். தன்னுயிர்க்கு ஏன்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர்க்கு இன்னா செயல். பிறர் தரும் துன்பத்தால் தனக்கு ஏற்படும் துன்பத்தை உணர்ந்தவன் அத்துன்பத்தை பிற உயிர்களுக்கு தரவும் கூடாது. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றை செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் அனைத்தும் வந்து சேரும். எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைக்க மாட்டார். கொல்லாமை. அறவினை யாதெனின் கொல்லாமை கோறல் பிறவினை எல்லாம் தொறும். எந்த உயிரையும் கொல்லாது இருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீய வினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாந் தலை. இருப்பதை பகிர்ந்து உண்டு பல உயிர்களையும் பாதுகாத்து வாழ்வது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுக்கு எல்லாம் முதன்மையான அறமாகும். ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சாரப் பொய்யாமை நன்று. அறங்களின் வரிசையில் முதலில் கொல்லாமையும் அதற்கடுத்து பொய்யாமையும் இடம்பெறுகின்றன. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நல்ல வழி என்று அறநூற்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியே ஆகும். நிலை அஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சிக் கொல்லாமை சூழ்வான் தலை. உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமையை கடைபிடிப்பவரே சிறந்தவராவார்.
கொல்லாமை மேற்கொண் டொழுகுவான் வாழ்நாள்மேல் செல்லாது உயிருண்ணுங் கூற்று. கொலை செய்யாமையை வாழ்வில் அறநெறியாகக் கொண்டவரின் பெருமையை வியந்து சாவுகூட அவர் உயிரைப் பறிக்கத் தயங்கி நிற்கும். தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான்பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. தன் உயிரே போவதாக இருப்பினும் கூட அதற்காக இன்னொரு உயிரைப் போக்கும் செயலில் ஈடுபடக்கூடாது. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங் கடை. பெரிதாக நன்மை தரக்கூடிய அளவுக்கு ஒரு கொலை பயன்படக்கூடும் எனினும் நல்ல பண்புடைய மக்கள் அந்த நன்மையை இழிவாகவே கருதுவர். கொலைவினைய ராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து. பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களை சான்றோர் உள்ளம் இழிய பிறவிகளாகவே கருதும். உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செயிர் உடம்பின் செல்லாத் தீவாழ்க்கை யவர். நோய் நிறைந்த உடம்புடன் வறுமையால் இழிந்த வாழ்க்கையை இன்று வாழ்பவர்கள் முற்பிறப்பில் பிற உயிர்களை உடம்பிலிருந்து நீக்கிக் கொலை செய்தவர் என்று அறிந்தோர் கூறுவர். நிலையாமை. நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகிற அறியாமை மிக இழிவான ஒன்றாகும். கூத்தாட்டு அவை குலாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அதுவிழிந்தற்று. சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் ஒருவரை விட்டுப் போவது கூத்து முடிந்ததும் மக்கள் அரங்கத்தை விட்டுக் கலைந்து செல்வதைப் போன்றதாகும். அற்கா இயல்பிற்றுச் செல்வம் அதுபெற்றால் அற்குப ஆங்கே செயல். செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது. அத்தகைய செல்வத்தைப் பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களைச் செய்ய வேண்டும். நாளென ஒன்றுபோற் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின். வாழ்க்கையைப் பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்துக் குறைத்துக் கொண்டே இருக்கும் வாள் என்று அறிவார்கள். நாச்செற்று விக்குல்மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நாவை அடைத்து விக்கல் வருவதற்கு முன், அதாவது இறப்பு நெருங்குவதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நேற்று இருந்த ஒருவன் இன்று இவ்வுலகில் இல்லை என்று சொல்லும்படி நிலையாமையை உடையது இவ்வுலகம். ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. ஒரு பொழுது கூட வாழ்க்கையைப் பற்றி உண்மையை சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கு ஓர் அளவே இன்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்.
குடம்பை தனித்து ஒழியப் புள்பரந் தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு. உடம்பிற்கும் உயிருக்கும் இடையேயான உறவு முட்டை தனித்துக் கிடக்கப் பறவை பறந்து விடுவது போன்றதே ஆகும். உறங்குவது போலுஞ் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்குப் பிறகு விழிப்பதைப் போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளாத உறக்கமே இறப்பு. புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினில் துச்சில் இருந்த உயிர்க்கு. உடம்பிற்குள் ஒதுங்கியிருந்த உயிருக்கு நிலையான இருப்பிடம் இன்னும் அமையவில்லை என்பதே உண்மை. துறவு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். எந்த எந்தப் பொருட்களின்மேல் விருப்பம் இல்லாதவனாய் விலகுகிறானோ அவன் அந்த அந்தப் பொருட்களால் துன்பப்பட மாட்டான். வேண்டின் உண்டாகத் துறக்க துறந்தபின் ஈண்டு இயற்பால பல. ஒருவனைத் துன்பம் துளைத்தெடுக்காமல் இருக்க எல்லாம் இருக்கும் பொழுதே அவற்றைத் துறந்து விடுவானே ஆனால் அவன் உலகில் பெறக்கூடிய இன்பங்கள் பலவாகும். அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய வெல்லாம் ஒருங்கு. ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டு விடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும். இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. ஒரு பற்றும் இல்லாது இருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன்மேல் பற்று வைப்பினும் அது மென்மேலும் பற்றுகளைப் பெருக்கி மயங்கச் செய்துவிடும். மற்றும் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிகை. பிறவித் துன்பத்தைப் போக்க முயல்கின்றவருக்கு உடம்பும் மிகையான பொருள். ஆகையால் அதற்கு மேல் வேறு எதனுடனும் தொடர்பு இல்லை. யான் எனதென்னுஞ் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். யான் எனது என்கிற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான் புகழையும் மிஞ்சுகின்ற உலகப் புகழுக்கு உரியவனாவான். பற்றி விடாஅ இடும்பைகள் பற்றினைப் பற்றி விடாஅ தவர்க்கு. ஆசைகளைப் பற்றிக் கொண்டு விட முடியாமல் இருப்பவரை துன்பங்கள் பற்றிக் கொண்டு விடாதாம். தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். அரை குறையாக இல்லாமல் அனைத்தும் துறந்தவர்களே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவ்வாறு துறவாதவர்கள் அறியாமை என்னும் வலையில் சிக்கியவர்களாவார்கள். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும். பற்றுகளைத் துறந்து விட்டால் பிறப்பில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் வருவதில்லை. இல்லையேல் அந்த இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையாமைத் தன்மையே தோன்றும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு.
எதிலும் பற்று இல்லாதவராக யார் இருக்கிறாரோ அவரிடம் மட்டும் பற்று கொள்ள வேண்டும். துறவறத்தினர் தம் பற்றுகளை விட்டு ஒழிப்பதற்கு அத்தகையோரிடம் கொள்ளும் பற்றுதான் துணையாக நிற்கும். மெய்யுணர்தல். பொருளல்லவற்றைப் பொருளென்று உணரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகிற அறியாமை மிக இழிவான ஒன்றாகும். இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சியவர்க்கு. மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் உண்டாகும். ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனிய துடைத்து. ஐயப்பாடுகளைத் தெளிந்த ஆராய்ச்சி வாயிலாகத் தீர்த்துக் கொண்டவர்களுக்கு பூமியை விட வானம் மிக அருகில் இருப்பதாகக் கருதுகின்ற ஊக்கம் ஏற்படும். ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லா தவர்க்கு. உண்மையைக் கண்டறிந்து தெளிவடையாதவர்கள் தமது ஐம்புலன்களையும் அடக்கி வெற்றி கண்டிருந்தாலும் அதனால் அவர்களுக்கு எந்தப் பயனும் இல்லை. எப்பொருள் எத்தன்மைத் தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையதாகத் தோன்றினாலும் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு ஆகும். கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவார் மற்றீண்டு வாரா நெறி. கற்க வேண்டியவற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வாராத வழியை அடைவர். ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையாப் போர்த்துள்ள வேண்டாப் பிறப்பு. ஒருவனுடைய உள்ளம் உண்மைப் பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ளதென எண்ண வேண்டாம். பிறப்பென்னும் பேதமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. பிறவி என்னும் அறியாமையிலிருந்து விலக பிறவாமை என்னும் சிறந்த பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்துச் சார்தராச் சார்தரு நோய். துன்பங்கள் நம்மைச் சேராமல் இருக்க வேண்டுமே ஆனால் அத்துன்பங்களுக்குக் காரணமானவற்றை உணர்ந்து அவற்றின் மீதுள்ள பற்றை விலக்கிக் கொள்ள வேண்டும். காமம் வெகுளி மயக்கம் இவ் மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். விருப்பு வெறுப்பு அறியாமை இவற்றுக்கு இடம் தராதவர்களை நெருங்குகிற துன்பம் அழிந்துவிடும். அவாவறுத்தல். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவாஅப் பிறப்பீனும் வித்து. ஆசையை எல்லா உயிர்களிடமும் எல்லாக் காலத்திலும் தவறாமல் தோன்றி முளைக்கும் விதை என்றே கூறலாம். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். விரும்புவதனால் பிறக்காமலே இருந்திருக்க வேண்டும் என்று ஒருவன் எண்ணுகிற அளவுக்கு ஏற்படுகிற துன்ப நிலை ஆசைகளை ஒழிக்காவிடில் வரும்.
வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதொப்பது இல். ஆசைகள் அற்ற நிலைமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகில் இல்லை. வேறு எங்கும் அதற்கு நிகரான ஒன்றும் இல்லை. தூஉய்மை என்பது அவாவின்மை மற்றது வாஐமை வேண்ட வரும். தூய்மை என்பது பேராசையற்ற தன்மையாகும். அத்தூய்மை வாய்மையை நாடுவார்க்கே வாய்க்கும். அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர். ஆசை அனைத்தும் விட்டவரே துறவி எனப்படுவார். முற்றும் துறவாதவர் தூய துறவியாக மாட்டார். அஞ்சுவ தோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்ப தோறும் அவா. ஒருவனை வஞ்சித்துக் கெடுப்பதற்குக் காரணமாக இருப்பது ஆசையே ஆகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினைத் தான்வேண்டு மாற்றான் வரும். ஒருவன் ஆசையை முழுதும் ஒழித்தால் அவன் கெடாமல் வாழ்வதற்கு உரிய நல்ல செயல் அவன் விரும்புமாறு வாய்க்கும். அவா இல்லார்க்கு இல்லாகுந் துன்பம் அஃதுண்டேல் தவாஅது மேன்மேல் வரும். ஆசை இல்லாதவர்க்குத் துன்பம் இல்லை. ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். இன்பம் இடையறாத் தீண்டும் அவாவென்னும் துன்பத்துள் துன்பங் கெடின். பெரும் துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும். ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேறா இயற்கை தரும். இயல்பாகவே எழும் அடங்காத பேராசையை அகற்றி வாழும் நிலை நீங்காத இன்பத்தை இயல்பாகவே தரக்கூடிய ஒன்றாகும். ஊழியல் ஊழ் ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி. கைப்பொருள் ஆவதற்குக் காரணமான ஊழால் சோர்வில்லாத முயற்சி உண்டாகும். கைப்பொருள் அழிவதற்குக் காரணமான ஊழால் சோம்பல் ஏற்படும். பேதை படுக்கும் இலஊழ் அறிவு அகற்றும் ஆகலூழ் உற்றக் கடை. பொருள் இழந்ததற்குக் காரணமான ஊழ் ஒருவனைப் பேதையாக்கும். பொருள் ஆவதற்குக் காரணமான ஊழ் ஒருவரது அறிவைப் பெருக்கும். நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை யறிவே மிகும். ஒருவன் நுட்பமான நூற்கள் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள இயல்பான அறிவே இருக்கும். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு. உலகின் ஊழ்நிலை இரு வேறுபட்டது ஆகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த இரு வேறுபாடுகளாகும்.
நல்லவை எல்லாஅந் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. செல்வத்தை ஈட்டும் முயற்சிக்கு ஊழ் வகையால் நல்லவை எல்லாம் தீயவை ஆதலும் உண்டு, தீயவை எல்லாம் நல்லவை ஆதலும் உண்டு. பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தம. எத்தனை காத்தாலும் நமக்கு விதி இல்லை என்றால் செல்வம் நம்மிடம் தங்காது. வேண்டாம் என்று நாம் வெளியே தள்ளினாலும் விதி எனப்படும் ஊழ் இருந்தால் செல்வம் நம்மை விட்டு போகாது. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்குத் துய்த்தல் அரிது. கோடி பொருள் சேர்த்திருந்தாலும் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். துறப்பார்மன் துப்புரவில்லார் உறற்பால ஊட்டாக் கழியுமெனின். துன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்னும் விதி ஏழைகளைத் தடுத்திருக்கவில்லை என்றால் அவர்கள் துறவியர் ஆகி இருப்பார்கள். நன்றாங்கால் நல்லவாக் காண்பவர் அன்றாங்கால் அல்லற்படுவ தவென். நல்லது நடக்கும் பொழுது மட்டும் நல்லது என அனுபவிப்பவர் தீயது நடக்கும் பொழுது மட்டும் துன்பப்படுவது ஏனோ? ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான்முந் துறும். ஊழ் எனப்படும் விதியை வெல்ல வேறொரு வழியை எண்ணி நாம் செயல்பட்டாலும் அந்த வழியிலேயோ அல்லது வேறு வழியிலேயோ அது நம்முன் வந்து நிற்கும். ஆகவே விதியை விட வலிமையானது என்று எதுவும் இல்லை. பொருட்பால் இயல் அரசியல் அதிகாரம் இறைமாட்சி. படைக்குடி கூழ் அமைச்சு நட்பரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு, முறிபடாத நட்பு, மோதி அழிக்க முடியாத அரண் ஆகிய ஆறு சிறப்புகளும் உடையதே அரசுகளுக்கு இடையே ஆண் சிங்கம் போன்ற அரசாகும். அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி ஆகிய நான்கு பண்புகளும் அரசுக்கு உரிய தகுதிகளாகும். தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலனாண்பவர்க்கு. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவையாகும். அறனிழுக்கா தல்லவை நீக்கி மறனிழுக்கா மானம் உடையது அரசு. அறநெறி தவறாமலும் குற்றம் ஏதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவனே சிறந்த அரசனாவான்.
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. பொருள் வரும் வழிகளை மென்மேலும் இயற்றலும் வந்த பொருட்களைச் சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை வகுத்துச் செலவு செய்வதும் வல்ல அரசுக்குரிய குணமாகும். காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம். காட்சிக்கு எளியவனும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்போடும் உரிய அரசனையே உலகம் புகழும். இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்குத் தன்சொலால் தான்கண்டனைத் திவ்வுலகு. இனிய சொல்லுடன் பிறர்க்குக் கொடுக்கவும் அவர்களைக் காக்கவும் ஆற்றல் பெற்ற அரசிற்கு அது எண்ணிய எல்லாவற்றையும் இவ்வுலகம் தரும். முறைசெய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். நீதி நெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன் மக்களால் இறைவன் எனப் போற்றப்படுவான். செவி கைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகைக் கீழ்த்தங்கும் உலகு. காதைக் குடையக்கூடிய கடுஞ் சொற்களைப் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் ஆட்சிக்குத்தான் மக்கள் எப்பொழுதுமே ஆதரவு தருவர். கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர்க்கு ஒளி. கொடை, அருள், செங்கோல் முறை, தளர்ந்த குடிமக்களைக் காத்தல் ஆகிய நான்கும் உடைய அரசன் அரசர்களுக்கு எல்லாம் ஒளியைத் தரக்கூடிய விளக்கு போன்றவன் ஆவான். கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கல்வி கற்க வேண்டிய நல்ல நூற்களைக் குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ வேண்டும். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணும் எழுத்தும் எனப்படும் அறிவுக் கண்களைப் பெற்றவர்களே உயிர் வாழ்வோர் எனக் கருதப்படுவர். கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண் உடையார் கல்லாதவர். கண் உடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே. கல்லாதவர்கள் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவர். உவப்பத் தலைகூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். மகிழும்படியாகக் கூடி பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தி நினைக்கும்படியாகப் பிரிவதே அறிவிற் சிறந்தோர்களின் செயலாகும். உடையார்முன் இல்லார்போல் ஏக்கற்றுங் கற்றார் கடையரே கல்லாதவர். செல்வர் முன் வறியவர் நிற்பது போல் கற்றவர் முன் ஏங்கித் தாழ்ந்து நின்று கல்வி கற்பவரே உயர்ந்தவர். அவ்வாறு கல்லாதவர் இழிந்தவரே. தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனைத் தூறும் அறிவு. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும். அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு ஏற்ப அறிவும் பெருகும்.
யாதானும் நாடாமல் ஊராமால் என்னொருவன் சாந்துணையுங் கல்லாத வாறு. கற்றவனுக்கு எல்லா நாடும் சொந்த நாடாகும், எல்லா ஊரும் சொந்த ஊராகும். இதனைத் தெரிந்தும் ஒருவன் இறக்கும் வடைகூடக் கல்வி கற்காமல் இருப்பது ஏனோ? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். தாமின்புறுவது உலகின்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தன் மனத்தை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதைக் கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கல்வி கற்கவே விரும்புவார்கள். கேடில் விழுச்செல்வம் கல்வி யொருவற்கு மாடல்ல மற்றை யவை. கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும். அதற்கு ஒப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை.